ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்டு இருக்கேன். உங்களோட A to Z Chennai real எஸ்டேட்லேருந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் ஒரு வீடு பார்க்க வந்துருக்குங்க. இதான் அந்த வீடு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எட்நூற்றி நாற்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங் வருங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு மெயின் ரோடு, ஆன் ரோட்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ஒரு டூ பெட்ரூம் டியூப்ளெக்ஸ் தாங்க. ரேட் வந்து எயிட்டி ஃபைவ் லேக்ஸ் சொல்கிறாங்க. கார் பார்க்கிங் இந்த சைடில் உங்களுக்கு தனியாகவே கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்த்தை பார்த்தா அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. வாங்க உள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு four to five years old ஒரு பில்டிங் தாங்க. நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். ஸோ இதில் வந்து வந்தீங்கன்னா இந்த சைடில் ஒரு டிவி யூனிட் வச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கும் வந்து உங்களுக்கு வந்து அழகாகவே இருக்குது. ஹாலோட ஃபுல் வியூ காட்டுறேன் இந்த சைட்லேருந்து. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஹாலோட ஃபுல் வியூ இருக்குங்க. மேலே வந்து ஒரு ஃபேன் ஃபிட்டிங், லைட் ஃபிட்டிங்லாம் போட்டு அழகாகவே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் ரெஸ்ட் ரூமு. நல்ல ஒரு அழகாக வந்து உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் கிளாஸட் போட்டு நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து இது வந்து நார்த் ஃபேஸிங்கிறதுனால அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்போதுக்கு ஒம்போதுன்ற மாதிரி வித் சிம்னியோட ஃபுல்லாகவே வந்து மாடுலர் கிச்சன்லாம் பண்ணி அழகாகவே இருக்குங்க. மேலே ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஒரு செட் பேக்கும் கொடுத்துருக்காங்க. செட் பேக் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மஸ்கிட்டோ நெட் போட்டு உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஒரு டூ ஃபீட்டு செட் பேக் இருக்குது. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஃபீட்டுக்கு உங்களுக்கு செட் பேக் இருக்குது. அப்படியே ஃப்ரண்ட்டில் கார் பார்க்கிங் வழியாக நீங்கள் வெளியில் வரலாம். அதுக்கேற்ற மாதிரி நல்லா அழகாகவே இருக்குங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூம்ஸும் பார்த்துடலாம். நல்ல ஒரு ப்ராப்பரான ஒரு நல்ல ஒரு பக்காவான ஒரு லொக்கேஷன் தாங்க. பஸ் போகிற ரோடுக்கு மெயின் ரோடு மேலேயே இருக்குங்க. இங்கே கீழே இருந்து நீங்கள் வந்து இன்வெர்டர்லாம் வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. ஸ்டெப்ஸ்லாம் ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல ரெயிலிங்கும் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. எயிட்டி ஃபைவ் லேக்ஸ்ன்றது இங்கே வந்து ஓரளவுக்கு ரீசனபிள் ரேட்டில் தான் இவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே ஒரு சின்ன லாபி ஏரியா வரும். ரெண்டு பெட்ரூம் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒன்று, இந்த சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குங்க. இந்த சைடு பெட்ரூம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பெட்ரூமோட டோரு நல்ல அழகான ஃப்ரெஷ் டூ டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் கிளாஸெட்டில் நல்லா அழகாகவே இருக்குங்க ரெஸ்ட் ரூமு. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் இதுவாகவும் இருக்குது. உள்ள எல்லா ஃபிட்டிங்ஸும் போட்டே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூமு. இந்த பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட்டோட இந்த பெட்ரூம் வந்து இருக்குங்க. உங்களுக்கு வந்து கர்டன்ஸு எல்லாமே போட்டே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே சைடில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு இது வார்ட்ரோப் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஃபுல்லாகவே வுட்டில் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. ஸோ பெட்ரூமும் நல்லா ஒரு ஸ்பேஷியஸாகவும் இருக்குது. வாங்க போயிட்டு இன்னொரு பெட்ரூமும் பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதோட பெட்ரூமோட டோரும் நல்லா அழகான லேட்டஸ்ட் டிசைனில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டபுள் காட் இது வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஜன்னல், உங்களுக்கு வந்து அட்டாச் டாய்லெட்டு எல்லாமே இருக்குங்க. நல்லா பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து அர்ஜென்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து ஊரில் போய் செட்டில் ஆகுறாங்க. அதனால் இந்த ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணுறாங்க. நல்ல ஒரு இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. இது வந்து இங்கே ஒரு வார்ட்ரூமும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கம் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இதே போன்ற அழகான வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா சி பாய்.